ஆரம்பிக்கிறேன். மண்ணிலங்கு பாரதத்து தேரூர்ந்து மாவலியை பொன்னிலங்கு தின்விலங்கில் வைத்து ஒருகடல் சூழ் தென்னிலங்கை ஈடழித்த தேவர்க்கு இது காணீர். என்னிலங்கு சங்கோடு எழில் தோற்றிருந்தேனே. மண்ணிலங்கு பாரதத்து தேரூர்ந்து மாவலியை பொன்னிலங்கு தென்விலங்கில் வைத்து ஒருகடல் சூழ் தென்னிலங்கை ஈடழித்த தேவர்க்கு இது காணீர். என்னிலங்கு சங்கோடு எழில் தோற்றிருந்தேனே. இருந்தான் என் உள்ளத்து இறைவன் கரை சேர் பருந்தாட்களிற்றுக்கு அருள் செய்த செங்கண் பெருந்தோள் பேர் பாடியாட வருந்தாது என் கொன்றை ஒளிவண்ணும் மன்னே. அன்னே இவரை அறிவன் மறை நான்கும் முன்னே உரைத்த முனிவர் இவர் வந்து பொன்னே வளை கவர்ந்து போகார் மனம் புகுந்து என்னே இவர் எண்ணும் எண்ணம் அறியோமே அறியோமே என்று உரைக்கலாமே. எமக்கு இனியாய் பொழில் சூழ் வியன் குடந்தை மேவி சிறியான் ஓர் பிள்ளையாய் மெல்ல நடந்துட்டு உரியார் நறுவெண்ணை உண்டுகந்தார் தம்மையே தம்மையே நாளும் வணங்கித் தொழுவார்க்கு தம்மையே ஒக்க அருள் செய்வர் ஆதலால் தம்மையே நாளும் வணங்கித் தொழுதிரஞ்சி தம்மையே பற்றா மனத்து என்றும் வைத்தோமே. வைத்தாரடியார் மனத்தினில் வைத்து இன்பம் உற்றார். ஒளிவிழம்பில் ஓரடி வைத்து ஓரடிக்கும் எய்தாது மண் என்று இமையோர் தொழுதிரஞ்சி கை தாமரை குவிக்கும் கண்ணன் என் கண்டனையே. கண்ணன் மனத்துள்ளே நிற்கவும் கைவளைகள் என்னோ கடன்ற இவை என்ன மாயங்கள். பெண்ணானோம் பெண்மையோம் நிற்க அவன் மேய அண்ணல் மலையும் அரங்கமும் பாடோமே. பாடோமே எந்தை பெருமானை பாடி நின்று ஆடோமே. ஆயிரம் பேரானை பேர் நினைந்து சூடோமே. சூடுந்துழாய் அலங்கல் சூடி நாம் கூடோமே. கூட குறிப்பாகில் நன்னெஞ்சே நன்னெஞ்சே நம்பெருமான் நாளும் இனிதமரும் அன்னம் சேர்கானல் அணியாய் கைதொழுது முன்னம் சேர் வல்வினைகள் போக முகில் வண்ணன் பொன்னஞ்சேர் சேவடி மேல் போதணிய பெற்றோமே.
பெற்றாரார் ஆயிரம் பேரானை பேர்பாடப் பெற்றான் கலியன் ஒலிசை தமிழ் மாலை கற்றார் உலகாழ்வர் இவை கேட்கலுற்றார்க்கு உலகத்தே. பெற்றார் ஆர் ஆயிரம் பேரானை பேர்பாடப் பெற்றான் கலியன் ஒலிசை தமிழ் மாலை கற்றார் முத்துலகாழ்வர் இவை கேட்கலுற்றார்க்கு உறுதியில்லை உலகத்தே. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.